அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு பேரன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்கிற நிர்வாகத்திறனற்ற ஆட்சி மீது எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகள் வைக்கிறப்ப முதல்வர் அவர்கள் அவர்களை அவமரியாதை செய்யும் விதமாகவும் செஞ்சிட்டு இருக்காரு. அதே போல தமிழ்நாட்டில் நடக்கிற எந்த பிரச்சனைகளுக்கும் எதிர்க்கட்சிகள் குரல் கொடுக்கறது இல்ல அப்படிங்கிற ஒரு தோற்றமும் இருக்கு. இதை பத்தி நம்மளோட விவாதிக்க ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் திரு வேலு அவர்கள் இணைகிறார். வணக்கம் அண்ணா.
வணக்கங்க.
ஆனா உங்களை பத்தி ஒரு அறிமுகம் மட்டும் சொல்லிருங்க.
Komban யூடியூப் சேனல் நிர்வாகத்தினருக்கு வணக்கம். நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஊராட்சி ஒன்றியம் கன்னடஅள்ளி ஊராட்சியின் 12வது வார்டு உறுப்பினராக பதவியில் இருக்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் பொதுக்குழு உறுப்பினராகவும் இருக்கிறேன். இதுதான் என்னுடைய அறிமுகம்.
ஆனா இப்போ வந்துட்டு அதானி குழுமத்து மேல ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து திமுக அரசுக்கு வந்து ஒரு பங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. இதை பத்தி தமிழக அரசு விளக்கம் கொடுக்க வேணும் அப்படிங்கிறத அந்நியார் அவர்களும் அறிக்கை மூலமா கேட்டிருக்காங்க. எதிர்கட்சிகள் பல விமர்சிச்சுட்டு இருக்கு. இதுல பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வெளியிட்ட அறிக்கைக்கு முதல்வர் அவர்கள் சொல்றாரு, அவருக்கு வேலை எதுவும் இல்லை, அதனால அவர் அறிக்கை விட்டுட்டு தான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அவமரியாதையா அவர் பதில் சொல்லியிருந்தார். இதை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? ஒரு முதல்வர் இப்படிதான் பதில் சொல்லணுமா?
அதானி விவகாரத்துல அதாவது பேசிக் குற்றச்சாட்டு என்னன்னா, அதானி குழுமம் உலகின் பல்வேறு நாடுகளில் முதலீடு பண்ணியிருக்காங்க தன்னுடைய தொழில. இந்தியாவிலும் பல்வேறு மாநிலங்கள்ல முதலீடு பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா நீதிமன்றத்துல அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் தொடுத்திருக்கிற வழக்கு சாராம்சம் என்னன்னா, சுமார் 2200 கோடி ரூபாய் மதிப்பிலான லஞ்சத்தை கொடுத்து அதானி குழுமம் வந்து பல்வேறு இடங்கள்ல தொழில்களை தொடங்கி இருக்கிறாங்க. இது அமெரிக்க நாட்டுடைய சட்டத்திட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி கோர்ட்ல வந்து வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க. அதை விசாரிச்ச கோர்ட்டு அதானி வந்து குற்றவாளி, அதானியுடன் சேர்ந்த 6 பேர் குற்றவாளி, அவர்களுக்கு பிடிவாரண்ட் அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து அமெரிக்க கோர்ட் பிரகடனப்படுத்தியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில காங்கிரசுடைய முன்னாள் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசாங்கம் அதானியை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டுடைய மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அதானி குழுமத்தோட தமிழ்நாடு மின்சார வாரியம் எந்த விதமான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையும் கடந்த ஒரு 3 ஆண்டுகளா நாங்க ஏற்படுத்தல அப்படின்னு அவரு சொல்லியிருக்கிறார். இதற்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த நமது அந்நியார் அவர்கள் அதானி குழுமத்துடன் தமிழ்நாடு மின்சார வாரியம் கடந்த 3 ஆண்டுகளாக எந்த ஒரு ஒப்பந்தமும் மேற்கொள்ளவில்லை எனில் அதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என சிறந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவராக கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் நமக்கு தெரிந்த விவரம் என்ன சொல்லுதுன்னா, சுமார் 1765 கோடி ரூபாய் அளவுக்கு ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவிலே அவர்கள் வந்து அந்த அரசு அதிகாரிகளுக்கு அதானி குழுமத்தினர் வந்து லஞ்சம் கொடுத்ததா தகவல் வந்திருக்கு. இந்த சூழ்நிலையில முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை அதானி அவர்கள் சந்தித்ததாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதானி அவர்களை ரகசியமாக ஸ்டாலின் சந்தித்ததை பற்றி அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையிலே செய்தியாளர்கள் ஸ்டாலினிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ராமதாஸ் அவர்கள் உங்களுக்கு எதிராக அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரே அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கிற போது அவருக்கு வேற வேலை இல்லை என்று எள்ளி நகையாடுவது போல அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார். எதிர்கட்சிகளுடைய வேலை என்னவென்றால் ஆளும் அரசாங்கத்தின் தவறுகளை சுட்டி காட்டுவதும் ஆட்சியில் உள்ள பிழைகளை விவாதிப்பதும் தான் என்பதை ஸ்டாலின் அவர்கள் மறைக்கிறார்.
ஆனா இப்போ இதுல நம்ம கேள்வி ஏன் இந்த கேள்வி எழுப்புறோம் அப்படின்னா, அதாவது திமுக எதிர்கட்சியா இருந்தப்ப ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாம என்ன அவியலா செய்யும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டார். இப்போ அதே திமுக ஆளுங்கட்சியா இருக்கப்ப எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறப்ப அவர் வந்து அவமரியாதை பண்ண மாதிரிதான் பதில் சொல்றாரு. விமர்சனங்களை ஏற்க மறுக்கிறாரா முதல்வர் ஸ்டாலின்?
முதல்வர் ஸ்டாலின் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் என்று அவரே வந்து நினைத்துக் கொள்கிறார் போல. திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றுதான் திமுகவின் தலைவர். ஆனால் அந்த கட்சியை தொடங்கிய அறிஞர் அண்ணா வந்து ஒரு வாக்கியம் சொல்லியிருக்கிறார். அது வரலாற்றில் பொறிக்கப்பட்ட வாக்கியம். எதிர்கட்சிகள் வலுவில்லாமல் இருக்கும்போது, எதிர்கட்சிகள் களை இழந்து இருக்கும்போது ஒரு ஆட்சி எதேச்சதிகார ஆட்சியாக இருக்கும், அதனால் மக்களுக்கு சர்வாதிகார ஆட்சி நடக்கும் என்று அந்த காலத்திலேயே வந்து அறிஞர் அண்ணா வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய பெயரை கெடுக்கும் விதமாக திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவர்களை எள்ளி நகையாடுகிறார் என்பதே என்னுடைய கருத்து.
அதே போல இப்ப திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய அவலங்களுக்கு சரி, ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சரி வந்துட்டு இப்போ தேமுதிக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களா இருக்கட்டும், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், கிட்டத்தட்ட இருக்க எதிர்கட்சி தலைவர்கள் அனைவருமே அறிக்கை வெளியிடுறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இப்ப தேமுதிக, அதிமுக போன்ற கட்சிகள் வந்து ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்றாங்க. ஆனா இது எல்லாமே இருட்டடிப்பு செய்யுதா திமுக ஆட்சி? ஏன்னா ஊடகங்கள் வந்து பாக்குறப்ப எந்த எதிர்கட்சியுமே எந்த போராட்டமும் பண்ணல, ஆட்சி சிறப்பா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் ஊடகங்கள் வந்து வெளிப்படுத்துது. இது ஊடகங்கள் மூலியமா எதிர்கட்சிகள் செயல்பாடுகளையும் இல்ல அவலங்களையும் முதல்வர் ஸ்டாலின் மறைக்கிறாரா?
நிச்சயமாக எதிர்கட்சிகள் செய்யும் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் அவர்கள் விடும் அறிக்கைகளும் பொதுமக்களிடத்தில் சென்று சேராதவாறு ஆளும் திமுக அரசு சார்ந்த ஊடகங்கள் அந்த போராட்ட ஆர்ப்பாட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் கடமையிலிருந்து தவறிவிடுகிறது.
அதே போல இப்ப நாங்க வந்து மதுவை ஒழிக்கிறோம் அப்படின்னு தான் திமுக வந்து எதிர்கட்சியா இருந்தப்ப சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அதையும் மீறி நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு சொட்டு மது கூட இருக்காது அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இளைஞர்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 வயசுக்குள்ள இருக்க இளைஞர்களே நீங்க ரயில்வே ட்ராக்ல வந்துட்டு ஒரு மது போதையில அங்க வேலை செஞ்சிருக்க ஒரு ஊழியரை தாக்குற மாதிரிலாம் வீடியோக்கள் வருது. நிறைய மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல இளைஞர்கள் அட்டூழியம் பண்றதையும் பார்க்க முடியுது. நீங்க இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு இளைஞர்கள் மனசில் வந்து தேசபக்தி இருந்தது. இந்த நாட்டில் உள்ள லஞ்சம் லாவண்யத்தை ஒழிக்க வேண்டும், தமிழகத்தையே இந்தியாவின் சிறந்த மாநிலமாக உருவாக்க வேண்டும். இந்தியாவை உலகின் தலை சிறந்த வல்லரசு நாடாக உருவாக்க வேண்டும். இந்த நாடு வளர்ச்சி பாதையில் செல்ல வேண்டும் என ஒவ்வொரு இளைஞரும் நினைத்து கொண்டு இருந்தார்கள். தற்போது உள்ள இளைஞர்கள் போதைப் பொருட்களுக்கு, அதாவது மது மற்றும் கஞ்சா, ஹெராயின் போன்ற போதைப் புழக்கத்திற்கு அடிமையாகி நாட்டில் மாநிலத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறார்கள். தற்போது நாட்டை ஊழல்வாதிகளிடமிருந்து, லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற நிலை போய் இந்த இளைஞர்களுடைய அட்டூழியத்தில் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்கிற நிலைக்கு நாடு தள்ளப்பட்டு இருக்கிறது.
ஆனா நீங்க வந்து ஒரு ஊராட்சி மன்ற வார்டு கவுன்சிலர். நீங்க வந்து இந்த திமுக ஆட்சியில நீங்க ஒரு எதிர்கட்சி ஊராட்சி மன்ற கவுன்சிலரா இருக்கிறப்ப உங்களால சுதந்திரமா செயல்பட முடியுதா? மக்களுக்கான தேவையை உங்களால ஆளுங்கட்சியிடமிருந்து பெற்று மக்களுக்கான தேவைகளை நிவர்த்தி செய்ய முடியுதா?
நிச்சயமா கிடையாது. பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் வந்து தொடரில் வைப்போம். ஆளுங்கட்சியில் சேர்ந்து பயணம் செய்யும் மக்கள் பிரதிநிதிகளுக்கே தற்போது மரியாதை இருக்கிறது. எதிர்கட்சிகளை சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகளை மதிப்பது கிடையாது. இதுதான் உண்மை.
அப்போ இப்ப நீங்க உங்க மக்களோட தேவைகள் நீங்க ஒரு ஊராட்சி மன்ற உறுப்பினரா இருந்துட்டும் அதை நிவர்த்தி செய்ய முடியல, ஆளுங்கட்சி ஒத்துழைப்பு கொடுக்கலங்கிறப்ப இது மக்களுக்கு தெரியும்ல. மக்களை மட்டும் நம்ம வந்து இந்த ஒரு கவுன்சிலரா இருக்கறனால இந்த தேவைகள் நம்மளால நிவர்த்தி செய்ய முடியல, ஆளுங்கட்சி வந்து நம்மளை ஒதுக்கி வைக்குது அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு தெரியுமில்ல. அப்போ திமுக ஆட்சி மீது மக்களோட பார்வை என்னவா இருக்குன்னு ஒரு ஊராட்சி மன்ற உறுப்பினரா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திமுக ஆட்சி மீது பொதுமக்களுக்கு 2021 தேர்தல் முடிந்தபோது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் தற்போது அதிக அளவிலான வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பேருந்து கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, மேலும் வந்து டாஸ்மாக் கடைகளில் எண்ணிக்கை அதிகமானதால் குடிப்பழக்கத்திற்கு அதிகமானவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக உள்ளதால் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் பாதிக்கப்படுகிறார்கள். சென்ற ஆட்சியில் வழங்கப்பட்டு வந்த மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கிய திட்டத்தை நிறுத்திவிட்டார்கள். கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உதவித்தொகையை நிறுத்திவிட்டார்கள். நிறைய முதியோர்களுக்கு OAP எனப்படும் உதவித்தொகையை நிறுத்திவிட்டார்கள். தற்போது சூழ்நிலையில் திமுக அரசுக்கு எதிராக பொதுமக்கள் மற்றும் வாக்காளர்கள் மனநிலை மாறி இருக்கிறது என்பதே கள யதார்த்தமாக உள்ளது.
இப்போ ஊடகங்களை தாண்டி இப்போ சமூக வலைத்தளங்களை வச்சு திமுக அரசு என்ன செய்யுது அப்படின்னா, இப்போ காவேரி டெல்டாவை ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமா அதிமுக ஆட்சியில அறிவிச்சிருந்தாங்க. இது வந்துட்டு எதுவுமே செய்யல அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அதாவது அதிமுக ஆட்சி எந்த செயல்பாடும் முன்னெடுக்கல, இது வந்து மத்திய அரசு அங்கீகரிக்கல அப்படிங்கிறாரு. ஆனா அது வந்து தமிழக அரசு தமிழக அரசால இயற்றப்பட்ட சட்டம், அது ஆளுநரோட ஒப்பந்தம் இருந்தா போதும் தமிழக அரசு சட்டம் இயற்றப்படும் இருக்கு. இதெல்லாம் மடைமாற்றுறப்ப திமுக வந்துட்டு அதற்கு முன்னே இருந்த ஆளுங்கட்சிகள் கொண்டு வந்த திட்டங்களை இருட்டடிப்பு செய்ய நினைக்குதோ?
அதிமுக அரசு அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து சேலம் சென்னை 8 வழிச்சாலை திட்டத்தை கொண்டு வந்தபோது தீவிரமாக எதிர்த்தவர்கள் தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும். அந்த சூழ்நிலையில நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்கள்ல ONGC எரிவாயு எடுக்கக்கூடிய திட்டத்தை வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசாங்கங்கள் முன்னெடுத்தன. அப்போது திமுக மற்றும் தேமுதிக கூட வந்து நம்ம கேப்டன் கூட வந்து ONGC ஓட ஓட விரட்டுவேன் என்று கேப்டன் அவர்கள் களத்துக்கே சென்று பேசிட்டு வந்த வரலாறெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி சூழ்நிலையில பொதுமக்களுடைய வேண்டுகோளை ஏற்று பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், கடலூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த டெல்டா பகுதியை அதிமுக அரசு அறிவித்தது. இந்த சூழ்நிலையில் சேலம் சென்னை 8 வழிச்சாலையை எதிர்த்த அதே திமுக அரசு தற்போது சேலம் சென்னை பசுமை வழிச்சாலை என்று ஒரு திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சமீபத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதிமுக அரசும் பாரதிய ஜனதா அரசும் எந்த ஒரு திட்டத்தை எடுத்து வந்தாலும் அது மக்கள் விரோத திட்டம் என்று எதிர்த்த திமுக அரசு சென்னை அருகே பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க நிலங்களை கையகப்படுத்தி மக்கள் விரோத போக்கை கடைபிடித்து வருகிறது. அதுபோலதான் காவேரி டெல்டா பகுதிகளில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்த பிறகு அந்த இடத்தில் தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய TRP ராஜா அவர்கள் நான் தொழில்துறையை டெல்டா மாவட்டங்களில் மேம்படுத்துவேன் என்று சொல்லி அந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தின் சிறப்பையே மாண்பை குறைக்கிறார் என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு.
ஆனா அதே போல மழைநீர் வடிகால் திட்டங்களுக்கான செயல்பாடுகளை வந்து திமுக அரசு சென்னையில மட்டும்தான் கவனம் செலுத்துதோ அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா இப்போ அந்த சில நாட்களுக்கு முன்பு கோவை மற்றும் மதுரையில பெய்த மழைகளுக்கு ஏகப்பட்ட இடங்கள் நிற்கிறத பார்த்தோம். இப்போ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அவருடைய மகன் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் சென்னை மட்டுமே வந்து தமிழ்நாடு என்கின்ற நினைப்பு இருக்கிறது போல, சென்னையை தாண்டி சென்னைக்கு வெளியே 37 மாவட்டங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு பருவமழை காலத்திலும் வடகிழக்கு பருவமழை காலம் தொடங்குவதற்கு முன்பு தேமுதிகவின் பொதுச் செயலாளர் திருமிகு அன்னியார் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுப்பார். பருவமழை காலம் வருகிறது, அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. ஆனால் கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக திமுக அரசு அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்ததாக தெரியவில்லை. சென்னையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு மழை பெஞ்சாலும் கூவம், பக்கிங்காம் கால்வாய், அடையாறு அப்படின்னு 3 பெரிய கால்வாய்கள், ஆறுகள் இருக்கிறது. அந்த கால்வாய்கள் ஆறுகளை தூர்வாரினார்களா என்றால் தூர்வாரவில்லை. கூவம் நதியை தூர்வாதற்கு நிதி ஒதுக்கியிருக்கிறேன் என்றுதான் சொல்லியிருக்கிறார்களே தவிர தூர்வாரியதற்கான வேலை செய்ததற்கான எந்த ஒரு காட்சியும் நம்மளுக்கு கிடையாது. அப்ப தூர்வாரி இருந்தால் இவர்கள் ஒதுக்கிய அந்த 5000 கோடி ரூபாய் பணத்தில் வடிகால்களின் மூலம் தண்ணீர் வந்து உறிஞ்சப்பட்டு அந்த கால்வாயில் வழியே கடலுக்கு சென்று சேர்ந்துவிடும். அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை. மேலும் சென்னையில் வந்து அளவுக்கு அதிகமான ஏரிகள் இருக்கின்றன. இந்த ஏரிகள் வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்யும் மழை தண்ணீரை உள்வாங்கி சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு குடிநீராக பயன்படும். அந்த ஏரிகளை ஆக்கிரமித்து இன்று அடுக்குமாடி குடியிருப்புகளும் வணிக வளாகங்களும் கட்டியிருக்கிறார்கள். இதன் காரணமாக சென்னையில் வருடா வருடம் நவம்பர் மற்றும் டிசம்பர் காலத்தில் பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. இப்ப சென்னையை தவிர்த்து பிற மாவட்டங்களில் ஏரிகள் மற்றும் ஆறுகள் இருக்கின்றன. நாங்க வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். இந்த மாவட்டத்தின் வழியாக வந்து தென்பெண்ணையாறு வந்து பாய்ந்து ஓடுகிறது. ஆகாய தாமரையை வந்து அகற்றுவதற்கு அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இப்ப இந்த ஆகாய தாமரையினால என்ன பாதிப்பு அப்படின்னா, தண்ணீர் வேகமாக பாய்ந்து ஓடும் போது ஆகாய தாமரைகள் தேங்கி இருந்தால் மணல் திட்டுகள் ஒரே சமமாக இருக்காது. மணல் திட்டுகள் ஆங்காங்கே வந்து அளவுக்கு அதிகமாக சேரும். ஒரு இடங்களில் வந்து மணல் திட்டுகள் குறைவாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் சீராக வந்து நிலத்தடி நீர் மட்டம் உயராது. மடை பகுதிகள் வரை தூர்வாருவது கிடையாது. அப்படி தூர்வாரினால் இப்போது பெய்து கொண்டிருக்கும் இந்த மாதிரி வடகிழக்கு பருவமழை காலத்துல வந்து கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் பெய்கின்ற அனைத்து மழைகளும் வடிகால் மூலம் கடலுக்கு சென்றுவிடும். ஒவ்வொரு நிலத்திலும் சம்பா மற்றும் நெற்பயிர்கள் சேதமடையாதவாறு வடிகால்களை அமைப்பதில்லை. இதெல்லாம் வந்து ஏன் அந்த அரசு செய்கிறது என்று நம்மளுக்கு சந்தேகம் வருதுன்னா, வருடா வருடம் பருவமழை காலத்தில் ஏற்படும் இழப்பீடை வந்து மத்திய அரசிடம் காரணம் காட்டி நிவாரணம் பெற்று அதன் மூலம் வந்து அரசு வழி நடத்தலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்காகவே வந்து இவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதில்லை என்று நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
உங்களுக்கு நன்றி அண்ணா. தொடர்ந்து மக்களுக்காகவும் மக்கள் பிரச்சனைக்காகவும் குரல் கொடுப்போம். பேரன்பு நன்றி.
குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும், பொறுமை மீறும் போது.